சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம்மில் பல பேர் சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்து கொண்டே இருப்போம். ஆனால் நாம் நினைத்த விஷயங்கள் தள்ளிக்கொண்டே போகும். எவ்வளவுதான் முயற்சிகள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அடகு வைத்த நகையை மீட்க வேண்டும் என்றோ, வேலை கிடைக்க வேண்டும் என்றோ, நிலம் வாங்க வேண்டும் என்றோ, ஆரோக்கிய பிரச்சனை சரியாக வேண்டும் என்றோ, எது நினைத்தாலுமே அதற்கான முயற்சிகள் எடுத்தாலுமே நினைத்தது நடக்காமலேயே இருந்து கொண்டிருக்கும். அப்படியாக இருக்கும் பொழுது நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி காட்டக்கூடிய 28 நரசிம்மரின் நாமாவளியைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் சொன்னால் இதற்கான பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நினைத்ததை நினைத்தபடியே உடனடியாக நடத்தி காட்டக்கூடிய தெய்வம் என்றால் அது நரசிம்ம பெருமான் ஒருவர்தான். இதற்கு ஒரு காரணமும் உண்டு. தசாவதாரங்களிலேயே ஒரு நரசிம்ம அவதாரத்திற்குத்தான் நாளை என்ற வார்த்தையே தெரியாது. கஷ்டம் என்றால் உடனடி கை கொடுப்பார். பிரகலாதன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது தாயின் கர்ப்பத்தில் பிறந்து வந்தால் தாமதமாகும் என்பதால் தூணையே பிளந்து கொண்டு வந்து பிரகலாதனுக்கு உதவியவர். அப்படிப்பட்ட நரசிம்ம பெருமானை வணங்கினால் உடனடியாக நாம் வேண்டியவை கிடைத்துவிடும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்ம பெருமானை வீட்டில் வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷம். நரசிம்மரின் படம் இல்லாவிட்டிலும் பெருமாளின் படத்திற்கு விளக்கேற்றி அந்த விளக்கிலேயே நரசிம்மர் இருப்பதாக நம்பி இந்த பூஜையை செய்யலாம். எளிமையாக ஒரு சர்க்கரை பானகத்தை நிவேதனம் வைத்துவிட்டு இந்த சக்தி வாய்ந்த 28 நரசிம்மரின் நாமாவளிகளை சொல்லுங்கள். ஓம் வைசாக சுக்லபூதோத்தாய நமஹ. ஓம் சரணாகதவத்சலாய நமஹ. ஓம் உதாரகீர்த்தயே நமஹ. ஓம் புண்ணியாத்மனே நமஹ. ஓம் தண்டவிக்ரமாய நமஹ. ஓம் வேதத்ரய பிரபூஜ்யாய நமஹ. ஓம் பகவதே நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் வத்சாங்காய நமஹ. ஓம் ஸ்ரீனிவாசாய நமஹ. ஓம் ஜகத்வியாபினே நமஹ. ஓம் ஜகன்மயாய நமஹ. ஓம் ஜகத்பாலாய நமஹ. ஓம் ஜகன்னாதாய நமஹ. ஓம் மகாகாயாய நமஹ. ஓம் த்விரூபப்ரதே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் பரஞ்சோதிஷே நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் நிருகேசரிணே நமஹ.
ஓம் பரதத்வாய நமஹ. ஓம் பரம் தாம்னே நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் லக்ஷ்மீ நிருசிம்ஹாய நமஹ. ஓம் சர்வாத்மனே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் பிரஹ்லாதபாலகாய நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ஹாய நமஹ. நீங்கள் நரசிம்ம பெருமானுக்காக ஏற்றிய தீபத்திற்கு முன்பாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இரு கரங்களையும் கூப்பி உங்கள் வேண்டுதல்களை நரசிம்ம பெருமானின் பாதங்களில் வைத்துவிட்டு இந்த நரசிம்மரின் 28 சக்தி வாய்ந்த நாமாக்களை சொல்லி உங்கள் கோரிக்கை நியாயமானது என்று நரசிம்மரிடம் முறையிட்டு உடனடியாக நடத்தி காட்டுமாறு பிரார்த்தனை செய்யுங்கள். நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி காட்டக்கூடிய சக்தியை கொண்டவைதான் இந்த 28 நரசிம்மரின் நாமாவளிகள். பக்தியோடு இன்று சுவாதி நட்சத்திரத்தில் சொல்ல இரட்டிப்பு பலன் இரட்டிப்பு வேகத்தில் கிடைக்கும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.